Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து என்னுடைய அனுபவங்களை நான் தொடர்ந்து நம்ம சேனலில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதற்கு முன்னாடி நம்ம வருகின்ற 15ஆம் தேதி நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டையில் உச்சிஷ்ட மகாகணபதி பூஜை இருக்குது. அனைவரும் வந்து அவசியம் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்க. அன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு அன்னதானம் இருக்குது. அன்னதானத்தை முடிச்சுட்டு பிரசன்னம் பார்ப்போம். பிரசன்னம் பார்க்கணும், பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் நேரடியாக சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் வந்து சந்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, சமீபத்தில் ஒரு பிரசன்னம் பார்த்தேன். அப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். எல்லா அனுபவங்களுமே இந்த பிரபஞ்சமும் சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களும் எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு அனுகிரகம் தான் சொல்லணும். எப்போதுமே பணம் சார்ந்த விஷயங்களை நம்ம இயங்கும் போது பல நேரங்களில் பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துடும். பொதுவாக ஜோதிடமாக இருந்தாலும் சரி, நல்ல வார்த்தைகள் சொல்லுவதாக இருந்தாலும் சரி, பிறருக்கு நம்ம உபயோகமாக இருந்தாலும் சரி, பணம் என்கின்ற ஒரு விஷயத்தில் நம்ம போயிட்டோம்னா எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு பலிக்காதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய இத்தனை வருட அனுபவங்களை நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, என்ன அனுபவம் ஏற்பட்டது அதை பற்றி நம்ம இன்றைக்கி அந்த தொகுப்புக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் மாதம் மாதம் தான் இந்த பிரசன்னம் நான் பார்க்குறது உண்டு. மாதம் மாதம் நிறைய பேர் வருவாங்க. அப்படி வரும்போது நிறைய பேர் அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக வருவாங்க. சில பேர் அவங்க ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க, அந்த பிரச்சனையிலும் தப்பிக்கிறதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு சாதகமான பதிலை கேட்க வருவாங்க. சில பேர் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் வருவாங்க. சில பேர் இந்த பக்கம் வந்தங்க, உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், இன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருக்கேன், ஏதாவது சொல்லுவீங்க, டைம் பாஸுக்கு வந்துட்டு போகிற இந்த மாதிரி பல கேட்டகரியில் மக்கள் இருக்காங்க. கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க சந்திக்கிறதுக்கு ஆஃபீஸுக்கு. அப்போது அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சமும் அற்புத மகானும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. வந்து உட்காந்துட்டு ஒரு ஜாதகத்தை நீட்டினாங்க. அந்த ஜாதகத்தை உடனே வாங்கி பார்த்தேன். இது யாரோடது அப்படின்னு கேட்டேன். என்னுடைய கணவரோடதுன்னு. இவருக்கு இப்போ கண்டம் ஏற்பட்டிருக்கணும், இவர் இருக்காருங்களான்னு கேட்டேன் நான். கண்டம் ஏற்பட்டிருக்கணும், இவர் இருக்காரான்னு கேட்டேன். இல்லைங்க குருஜி, இவர் வந்து இறந்துட்டார். செத்தவன் ஜாதகத்தை எதுக்கு மட்டும் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, இவர் ஒரு நண்பர்களோடு போயிருந்தார். சரி, திடீர்னு இறப்பு ஏற்பட்டுருச்சு, இறந்து போயிட்டாங்க, அவங்க நண்பர்கள் வந்து சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, சொல்லிட்டு இருக்க உள்ள மறுபடியும் இன்னொரு நபர் வர்றார். அவர் வந்து பக்கத்தில் உட்கார, அந்த அம்மாவோட பக்கத்தில் வந்து உட்கார்றார். குருஜி வணக்கம் குருஜின்னாரு. வணக்கம்ப்பா, சொல்லுங்கள். நான் தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னாரு. என்னடா இது ஒன்றும் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு சரி அவங்க கதையெல்லாம் கேட்டேன். அந்த அம்மாவோட கதைகள் எல்லாமே கேட்டேன். கேட்டுட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். உங்கள் ஜாதகம் வாங்கின உடனே சொல்லுது, எனக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவ ராட்சசி அப்படின்னு அந்த பிரசன்னம் சொல்லுது. எப்போதுமே நம்மளுக்கு வழிகாட்டும் ஆத்மாக்களாக ராமு தாத்தா. அப்போ கேட்டேன், திடீர்னு அவருடைய சிந்தனை எனக்குள்ளே வந்ததுங்க. நான் கேட்டேன், தாத்தா இது வந்து என்ன அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ பிரசன்னம் பாரு, பிரசன்னத்தில் உனக்கு தெளிவாக தெரியும், ஆனால் இப்போ வரைக்கும் பிரசன்னம் என்ன சொல்லுச்சோ அது உண்மை அப்படின்றார். ஓகே, அப்போ நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். அந்த அம்மாவுடைய பர்சனல் ஜாதகத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு பிரசன்னம் போடுறேன். சோவி போய் கரெக்டாக செவ்வாய் மேலே போய் உட்காருது. அதை கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேலே போய் நான் போடக்கூடிய சோவி போய் விழுகுது. சோவின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோழி, புரியுதுங்களா? அப்போ லக்னத்துக்கும் அந்த லக்னம், அதாவது பிரசன்னத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கும் அந்த செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்படுது. கூட மாந்தி வேறு உட்காந்துட்டுருக்கு. ஜாதகத்தில் வேறு சில கட்டங்களில் தெளிவாக தெரியுது ராட்சசின்ட்டு. ஒரே வார்த்தை தான் சொன்னேன். சரிம்மா, உங்கள் கணவருக்கு எப்படி மரணம் ஏற்பட்டதோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் மரணம் ஏற்படும்னு சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு அப்படியே மூஞ்சி கிஞ்சில் வேர்த்துருச்சு. கொஞ்ச நேரம் முன்னாடி குருஜி வணக்கங்க, நான் தான் அவரை கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னீங்களா, அவர் எந்திரிச்சு கொஞ்சம் வெளியே போயிட்டார். அப்படியே அந்த அம்மாவுக்கு வெட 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 வெடன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் என்னுடைய கணவரும் வந்து கனவுல சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் சொன்னேன், உங்கள் கணவருடைய மரணத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. இதை பற்றி விளக்க வேண்டிய இடத்துல நான் இல்லை. நீங்கள் தவறான நபர்களோட தவறான ஒரு இதில் இருக்கிறீங்க, தெளிவாக தெரியுது. எதையுமே தெரியாமல் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? கரெக்டாக நீங்கள் இப்போ நான் பார்த்ததுலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் சிறைக்கோ இல்லை மரணத்துக்கோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னா எந்திரிச்சு போயிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 ஒரு 4-5 நாள் இருக்கும், அவங்க இப்போது கேஸில் இருக்காங்க. கேஸ் சம்மந்தப்பட்ட வழக்குக்கும் போயிட்டாங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், சொல்யூஷன் சொல்லுவார். அதாவது அந்த அம்மா உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிவிட்டு நீ உள்ளே போக போகிற, இல்லைன்னா உனக்கு ஏதாவது மரணம் சார்ந்த கண்டங்கள் ஏற்படும். அந்த ஆவி தொலைவிக்கிட்டே இருக்குங்க. அப்போ ஒரு நாள் நான் ஃப்ரீயாக இருக்கும் போகும்போது கேட்கும் போகும்போது தெரிஞ்சது, அந்த அம்மாவும் அந்த கூட வந்தவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய கணவரை தீர்த்து கட்டிட்டாங்க. எப்படி உலகம் எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. அப்போ எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் எவனோ ஒருத்தன் மரத்தடியில் உட்காந்துட்டு கிளி ஜோசி மாதிரி பார்த்துட்டு இருப்பான். அதாவது எல்லாம் தெரியுங்க. ஒருத்தவங்க வந்து உட்காண்ட்ருக்காங்கன்னா கண்டிப்பாக 100% நம்மளுக்கு சொல்லிவிடும். ஆனால் நம்ம அதை சொல்ல போகும்போது ரொம்ப பாதுகாப்பாக சொல்லணும். நம்ம போய் அவங்க வழக்கில் போய் நம்ம மாட்டிக்கூடாது. இப்போ சமீபத்தில் ஒரு 10 நாள் இருக்குங்க, ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பாவை ஒருத்தவங்க கொன்னுட்டாங்க, கொன்னவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் குருஜி, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் குருஜின்றாங்க. எப்படி போய் நம்மளை மாட்டி விடுது பாருங்க. நான் சொன்னேன், இது போலீஸ் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்க, நீங்கள் போய் போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. உங்கள் சந்தேகத்தை போலீஸ்கிட்ட சொல்லு, ஆல்ரெடி சொல்லிக்க விசாரணை எடுப்பாங்க. அப்போது தப்புகளை மறைக்கிறதுக்கே நிறையா பேர் வந்து ஜோதிடம் பார்க்குறாங்க, பிரசன்னம் பார்க்குறாங்க. எப்படி இருக்குது பாருங்க. அதாவது மக்களுடைய மனோநிலை அந்த இடத்தில் எனக்கு பிரசன்னமும் சரி, எனக்கு வழிகாட்டக்கூடிய ராமதத்தா ஆவியும் சரி, மிக தெளிவாக வந்து சொல்ல சொன்னாங்க. சில நேரங்களில் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்க்க முடியாத ஒரு உடல் உபாதை பிரச்சனை, கர்ம ரீதியான பிரச்சனை, குழந்தையின்மை எக்ஸட்ரா நிறைய இருக்குது. இந்த மாதிரியான அடுத்தவங்களை கெடுத்துட்டு அதுலேருந்து நான் காப்பாற்ற முடியுமா, ரெக்கவர் ஆக முடியுமா, நிறைய பேர் கேட்டு வராங்க. இதெல்லாம் எனக்கு இன்னும் இதெல்லாம் நானும் கேட்கணும், என் கர்மா இடம் கொடுத்துருக்கு, என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் யோசித்து ஒரு முடிவுக்குத்தான் வரணும். மாதத்தில் ஒரு முறை நம்ம உட்கார்ந்து பூஜை முடிச்சுட்டு சர்வீஸாக இது செய்து கொண்டிருந்தாலும் நிறைய நேரங்களில் இந்த பிரசன்னம் சில பேர் பார்க்கும்போது அதோடைய கர்மாவும் நம்மளுக்கும் எஃபெக்ட் பண்ணும், எஃபெக்ட் பண்ணாமலாம் இல்லை. அதனால் இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் எனக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. மனிதர்களை அதாவது பார்க்கும் போது அந்த அம்மா தெய்வீகமாக லட்சணமாக இருந்தாங்க. ஆனால் அந்த அம்மாவுடைய பிரசன்னமும் அந்த அம்மாவுடைய பிறந்த கால ஜாதகமும் சொல்லுது, இந்த அம்மா ராட்சசின்னு சொல்லுது. அப்போ மனிதர்களை தோற்றத்தால் எடை போட முடியாது. அந்த தோற்றத்துக்குள்ள ஒரு வில்லன் இருக்கான். எப்போதுமே கெட்ட விஷயங்கள் என்பது நம்மளுக்குள்ள மறைந்து லாவகமாக நம்மளுக்கு தெரியாமல் தான் இருக்கும். எடுத்தவொடனே ஒருத்தவங்க பார்க்கறக்கு அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்க குணம் அப்படி தான் இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா?
இது எல்லாத்தையுமே என் வாழ்க்கையில் ஒரு மனுஷன் பொய் சொல்லும், அந்த கிரகம் பொய் சொல்லாது, சித்தர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க, புண்ணியலோக ஆன்மாக்கள் பொய் சொல்லாது. இது இத்தனை வருடங்கள் நான் கற்றுக்கிட்ட பாடங்கள். நிறைய நேரங்களில் நம்ம எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் நம்ம மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம். அதை நிறைய நண்பர்களுக்கு தெரியறதில்லை. பிரச்சனை கையை மீறி போகும்போது தான் பிரச்சனையோடைய வீரியத்தையே அவங்க உணர்றாங்க. சரி, இது கலிகாலம், தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். என்னுடைய அனுபவங்களை சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.